அன்பு உறவுகளுக்கு வணக்கம். ஒரு நாள் ஒரு கம்பீரமான சிங்கம் ஒன்று அந்த நாட்டினுடைய அரசனுடைய அரண்மனைக்கு சென்று அரசனிடத்துல, உன்னுடைய மகளை எனக்கு திருமணம் செய்து வைப்பாயா, இல்லை என்றால் இங்கு இருக்கிற அனைவரையும் நான் கொன்று விடுவேன் அப்படின்னு அந்த சிங்கம் சொன்னதாம். இதை பார்த்து கொஞ்சம் அஞ்சி நடுநடுங்கிய அரசன் கொஞ்சம் மனதில் யோசித்த பிறகு, சிங்கமே, உனக்கு என்னுடைய மகளை நான் கொடுப்பதுல எந்த ஆட்சேபனையும் இல்லை. ஆனா ஒரு சின்ன ரிக்வெஸ்ட், என் மகள் ரொம்ப மென்மையானவள், இந்த மாதிரி கைகளில் இவ்வளவு பெரிய நகங்களை வைத்துக்கொண்டு என்னுடைய மகளை எப்படி உனக்கு நான் கொடுப்பது என்று கேட்ட உடனேயே அந்த மகளை திருமணம் செய்து கொள்ள வேண்டிய ஒரு ஆர்வத்துல அருகில் இருந்த ஒரு பாறைக்கு சென்று தன்னுடைய கைகளில் இருந்த கூரிய நகங்களை எல்லாம் அந்த பாறையில அடித்து நொறுக்கி விட்டு வந்ததாம். பிறகு அந்த அரசன் சொன்னானா, நகங்கள் இப்பொழுது இல்லை, ஆனால் கூரிய பற்கள் இருக்கின்றனவே அப்படி என்று கேட்ட உடனேயே இதோ வருகிறேன் என்று அங்கிருந்த கற்களை தன்னுடைய வாயில் போட்டு அந்த கற்களை கடித்து கூரிய பற்களை எல்லாம் அது உடைத்து கொண்டு இப்பொழுது அரசனிடத்தில் வந்து, இப்பொழுது உங்களுக்கு திருப்தியா, உங்கள் மகளை எனக்கு தருவீர்களா என்று கேட்ட நேரத்துல அரசன் சொன்னானா, உனக்கு கூரிய நகங்களும் இல்லை, கூரிய பற்களும் இல்லை, இனிமேல் சிங்கம் அல்ல, பலமிழந்த ஒரு நாய் அப்படி என்று அருகில் இருந்த ஒரு கட்டையால் சிங்கத்தை அடித்து வெளியே துரத்தினானா. அன்புமிக்கவர்களே, நம்முடைய வாழ்க்கையில அற்ப சுகங்களுக்காக அல்லது அற்ப காரியங்களுக்காக நம்முடைய பலத்தை இழக்க நாம் துணிந்தோம் என்றால் இந்த மண்ணுலகில நாம் வெறும் அற்ப மனிதர்களாகத்தான் வாழ்வோம். ஆகவே தற்காலிகமாக கிடைக்கிற மகிழ்ச்சிக்காக நம்முடைய பலத்தை இழப்பதும் முட்டாள்தனம் என்பதை புரிந்து கொண்டு மனதிடனும் நம்முடைய உள்ளத்தில் இருக்கிற மனதினுடைய பலம் மட்டுமே நம்மை வெற்றியின் அடுத்த நிலைக்கு கொண்டு செல்லும் என்பதை புரிந்து வாழ்வோம். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாகட்டும். வணக்கம்.